உங்களுக்கு தெரியுமா, கும்பம் ராசிக்கு டிசம்பர் மாசத்துல நடக்க போகும் மிகப்பெரிய மாற்றம் என்ன? வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் astro Kuberan Arya Divine Success சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று பார்க்க போவது கும்பராசிக்காரர்களுக்கு டிசம்பர் 2025 மாதம் வாழ்க்கையின் பல துறைகளில் ஆழமான மாற்றங்களை கொண்டு வரும். இந்த மாதத்தில் சனி உங்கள் ராசியில் இருப்பதால் உங்கள் சிந்தனை, பொறுப்புணர்வு, முடிவு எடுக்கும் திறன் ஆகியவை வலுவடையும். வாழ்க்கையின் பல பாதைகளில் நீங்கள் புதிய தெளிவு, தைரியம், சீரமைப்பு ஆகியவற்றை பெறுவீர்கள். டிசம்பர் முதல் 15 நாள் வரை சூரியன் தனுசு ராசியில் இருப்பதால் நீங்கள் சமூக வட்டாரத்தில் உயர்வு, நண்பர்கள் ஆதரவு, ஆசைகள் நிறைவு போன்ற பல நன்மைகளை பெறுவீர்கள். உங்கள் முயற்சிகள் சரியான திசையில் நகரும். குடும்பத்தில் ஒற்றுமை உருவாகும். வேலைப்பகுதியில் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். 15க்கு பிறகு சூரியன் மகரத்தில் டிரான்சிட் ஆகும்போது உள் அமைதி, ஆன்மீக விழிப்பு, ஓய்வு தேவை, மன அழுத்தம் குறைவு போன்ற மாற்றங்கள் வரும். ஸோ இந்த காலத்தில் நீங்கள் பழைய நினைவுகளை விடுவித்து புதிய மனநிலையை உருவாக்குவீர்கள். சனி உங்கள் ராசியில் இருப்பதால் இந்த மாதம் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் நீண்ட கால பலன்களை தரும். குரு ரிஷபத்தில் இருப்பதால் வீட்டில் அமைதி, தாயார் ஆதரவு, சொத்து விஷயங்களில் சந்தோஷம், வீட்டை மேம்படுத்தும் முயற்சிகள் எளிதாகும். குடும்பத்தில் இருக்கும் சிறிய குழப்பங்கள் தெளிவடையும். செவ்வாய் கடகத்தில் இருப்பதால் வேலை பகுதியில் புத்துணர்வு, எதிரிகளை எளிதில் சமாளிக்கும் திறன், தினசரி பணிகளில் முன்னேற்றம் கிடைக்கும். ஆரோக்கியம் மேம்படும். சுக்கிரன் விருச்சிகத்தில் டிரான்சிட் காரணமாக தொழிலில் கவர்ச்சி, மேலதிகாரிகள் பாராட்டு, உங்கள் திறமையை வெளிக்காட்டும் வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய பொறுப்புகள் நீங்கள் எதிர்பாராத வகையில் உங்களை வளர்க்கும். சமூக பாதையில் டிசம்பர் நல்ல மாதம். நண்பர்கள் ஆதரவு அதிகரிக்கும். உங்களை பெயர் உயர்வு பெறும். நீண்ட நாள் விருப்பங்கள் ஒன்று ஒன்றாக நிறைவேறும். டிசம்பர் 12, 19, 27 ஆகிய நாட்கள் உங்களுக்கு சிறந்தவை. இந்த நாட்களில் முக்கியமான உரையாடல்கள், சந்திப்புகள், ஒப்பந்தங்கள் ஆகியவற்றில் வெற்றி கிடைக்கும். உறவுகளில் இந்த மாதம் மிக நன்றாக அமையும். தம்பதிகள் ஒருவருக்கொருவர் நெருக்கமாக பழகுவார்கள். மன அழுத்தம் குறையும். நீண்ட நாள் பேசப்படாத விஷயங்கள் இனிமையாக பேசப்படும். தல் வாழ்க்கையில் உண்மையான உரையாடல்கள் ஏற்படும். சிலருக்கு உள்மன உணர்வுகள் தெளிவாகும். ஒற்றையர்கள் புதிய நபரை சந்திக்கும் வாய்ப்பு அதிகம். அந்த நபர் அறிவுண்ட அமைதி, பொறுப்பு உணர்வு கொண்டவராக இருக்கலாம். பணத்துறையில் டிசம்பர் மாதம் இரண்டு பகுதி பலன் தரும். முதல் காலத்தில் சாதாரண வருவாய், திட்டமிட்ட செலவுகள். இரண்டாம் காலத்தில் சிறிய வருமானம், குடும்ப ஆதரவு, நிலம் தொடர்பான நன்மை, சேமிப்பு மேம்பாடு போன்றவை ஏற்படும். முதலீடுகளை டிசம்பர் 20க்கு பிறகு செய்யலாம்.
ஆரோக்கியம் முழுவதும் நன்றாக இருக்கும். சிறிய சோர்வு, உணவு சீர்குலைவு, தூக்க மாற்றம் ஆகியவற்றை கவனித்தால் நல்லது. மூச்சு பயிற்சி, நடைப்பயிற்சி, தியானம் ஆகியவை உங்களுக்கு பெரிய பலன் தரும். டிசம்பர் இரண்டாம் பாதியில் உங்களின் உள் உணர்வு மிக வலுவாகும். நீங்கள் எந்த முடிவை எடுப்பினும் அதில் ஆன்மீக தெளிவு செயல்படும். மனதில் இருந்த குழப்பங்கள் ஒன்றன் பின் ஒன்று விலகும். குறிப்பாக குடும்பத்தில் நீங்கள் சொல்லும் ஆலோசனைகள் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படும். தொழில்துறையில் உங்களை நம்பும் அஷ்காஸ் அதிகரிப்பார்கள். உங்களின் அன்பியான பேச்சு பலன் தரும். இந்த மாதத்தின் இறுதியில் நீங்கள் ஒரு புதிய தொடக்கத்திற்கான உள்ளார்ந்த சக்தியை உணருவீர்கள். அடுத்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றத்திற்கான திசையை இந்த மாதம் உருவாக்குகிறது. நீங்கள் செய்யும் ஒவ்வொரு முயற்சிக்கும் பிரபஞ்சம் ஆதரவாக இருக்கும். உண்மையிலே உழைப்பு மற்றும் ஸ்புருப்பின் நல்ல பலன் தரும். இந்த ஆன்மீக வீடியோவை லைக் செய்து விடுங்கள். உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் உங்களுக்கு இன்று என்ன நடக்க வேண்டும் என்பதை கமெண்ட் பண்ணுங்க. நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளமுடன்.